வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஏப்ரல் 3 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடலை பொறுத்த வரைக்கும் அச்சுறுத்தும் பெரிய அளவிலே காற்று இல்லை. ஆனால் எடை குறைந்த படகு, பிளாஸ்டிக் படகுக்கு வடகடலோரம் மற்றும் தெற்காந்திரா ஒடிசா கரையோரத்தில் கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று இருக்கிறது. எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும். உயரழுத்த காற்று கரையோரம் வழியாக கரையை தொட்டுக்கொண்டே கடற்பகுதிக்கு மேலே பயணிக்கிறது. இது மேக உற்பத்தியை தடுத்தாலும் இப்பொழுது கிழக்கு காற்று இணைந்து மேக உற்பத்தி ஏற்படுத்துகிறது, இடிமழை பொழிவு ஏற்படுத்துகிறது. திருவள்ளூர், சென்னைக்கும் மழை உண்டு. இன்றைக்கு செங்கல்பட்டு ஏற்கனவே சென்னையில் மழை பொழிந்து ஓய்ந்த நிலையில் தற்பொழுது விழுப்புரம் மாவட்டத்திலையும் செங்கல்பட்டு மாவட்டத்திலையும் கனமழை பொழிவு தொடங்கி இருக்கிறது. கடலோர பகுதிகளில் ராமநாதபுரம் மற்றும் பல்வேறு இடங்களில் டெல்டாவின் தெற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இப்படி கடல்லையும் மழைப்பொழிவு இருக்கும், கடல்லையும் இடிமழை பொழிவு இருக்கும். இரு காற்று இணைவு தரை மட்டுமல்ல கடலிலும் இணையும். இதுதான் அச்சுறுத்தல். கடலில் மழை பொழியும், விட்டு விட்டு அவ்வப்பொழுது 30-35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று வடகடலோரம் மற்றும் தெற்காந்திர பகுதியில் எடை குறைந்த படகுகளுக்கு அச்சுறுத்தல் கொடுக்கும் வகையில் இருக்கும். அவ்வளவுதான். எடை மிகுந்த படகுகள், விசை படகுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்றோட வேகம் கூடும். 8ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்றோட வேகம் கூடி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையோரம், ஆந்திர பிரதேசம், ஒடிசா, ஏனாம் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால், தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த கரையோரம் குமரி முதல் கொல்கத்தா வரைக்கும் உள்ள கடற்பகுதியில் கிழக்கு காற்றோட கொஞ்சம் வேகம் கூடும். இதில் குறிப்பாக ஆந்திர பிரதேசம், ஒடிசா, வட தமிழ்நாட்டில் கிழக்கு காற்றோட வேகம் கூடும். இதனால் விசைப்படகில் மீன்பிடித்தலுக்கு இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் கூட தடை விதித்து விடுவார்கள். எப்போ? 8, 9, 10, 11ஆம் தேதி வாக்கில். 11 மட்டும் இல்லை, 15ஆம் தேதி வரைக்கும் அந்த காற்று அச்சுறுத்தல் இருக்கும். 8லேருந்து 15 வரைக்கும் ஒரு வாரம். இதில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவில் பின்னாடி தான் காற்று கூடுது. எப்படின்னா 11, 12, 13, 14. அடுத்த சிஸ்டம் 11, 12, 13, 14. ஆக 8ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரைக்கும் காற்று அச்சுறுத்தல் கண்டிப்பாக வங்கக்கடலோரம் இருக்கும்.
ஆனால் விட்டு விட்டு வீசும் காற்று தான். தொடர்ச்சியாக புயலோ பெரும் இதே எதுவும் கிடையாது. கிழக்கு காற்று வருகை காரணமாக உயரழுத்த கிழக்கு காற்றும் சாதாரண கிழக்கு காற்றும் வருது. இதன் காரணமாக வடகடலோரம் தெற்கு ஆந்திராவில் காற்று இருக்கும் கொஞ்சம் விட்டு விட்டு. அதுக்கு அடுத்தது காற்று சுழற்சி தாழ்வு நிலை வரப்போகுது. அதனால் கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். ஆகவே விட்டு விட்டு சற்று வலுவான காற்று இருக்குமே தவிர பெரிய அச்சுறுத்தல் ஏதும் இல்லை. எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்கணும். ஆனால் கண்டிப்பாக 8ஆம் தேதியிலிருந்து 15ஆம் தேதி வரைக்கும், அதுவும் குறிப்பாக 9, 10, 11, 12, 13 கொஞ்சம் அச்சுறுத்தும் காற்று வங்கக்கடலில் இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்துருக்கு. இப்பொழுதும் மழைப்பொழிவு கிழக்கு மாகாணங்கள் கல்முனை பகுதிகளில் கொடுத்து வருகிறது. இப்படி இலங்கையை பொறுத்த வரைக்கும் மழை இருந்து கொண்டு தான் இருக்கும் தொடர்ந்து எல்லா நாளுங்க. இலங்கைக்கு மழை இல்லை என்று சொல்வதற்கு எந்த நாளும் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இலங்கையில் தொடர்ந்து மழை இருந்து கொண்டே இருக்கும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய 8, 9 கொஞ்சம் மழை அளவு கூடுது. இப்போ பாருங்கள், இன்றைய மழைப்பொழிவு ஒட்டுமொத்த எல்லா இடங்களுக்குமே பெய்யும். முதல்ல வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடங்கி ஒட்டுமொத்த கிழக்கு மாகாணங்கள் எல்லா இடங்களுக்கும் மழை பெய்யும். இதில் மதியத்திற்கு மேலே இடிமழையாக உள் மாகாணங்களுக்கும் பொழியும். மத்திய மாகாணங்கள், மேற்கு மாகாணங்கள் எல்லா இடத்துக்கும் பொழியும். ஆனால் ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். மதியம் 2, 3 மணிக்கெல்லாம் நல்ல ஒரு இடிமழை பொழிவு கொடுக்கும். கிழக்கு கரை, மேற்கு கரை, வடக்கு கரை, தெற்கு கரை, உள் எல்லா இடங்களுக்குமே இடிமழை. நாளையும் அதே போல தான் எல்லா நாளும் மழை உண்டுங்க. இலங்கைக்கு மழை இல்லை என்று சொல்வதற்கு நாளே இல்லை. இப்போது வெப்பசலன மழை போல் 8ஆம் தேதியிலிருந்து கிழக்கு காற்றை மேலும் வலுப்படுத்தி காற்றழுத்த தாழ்வு நிலை வரப்போகிறது. அது பகுதியாக கூட மாறலாம். ஆகவே இலங்கையை பொறுத்த வரைக்கும் 8, 9, 10 மழைப்பொழிவு இன்னும் கொஞ்சம் விட்டு விட்டு பெய்து கொண்டே இருக்கும். அதான் அதில் வருது. இப்போ வந்து இடிமழை ஒதுக்கி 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 பெய்யும். 8, 9 தேதி மழை விட்டு விட்டு அவ்வப்பொழுது ஆங்காங்கே பொழியும். அது வந்து குளிர்ச்சியான சீதோஷணை ஏற்படுத்தும். ஆனால் 6ஆம் தேதி வரைக்கும் புழுக்கம் அதிகமாக இருக்கும். வெயில் கொஞ்சம் கூடுதல் போல் தெரியும். வியர்வை கூடுதலாக இருக்கும். ஆனால் வெயில் சூடு குறைவாக இருக்கும். புழுக்கம் வியர்வை அதிகமாக இருக்கும். அதுக்கப்புறம் மதியத்தில் மாலையில் இடிமழை இருக்குது இலங்கையில் தொடர்ந்து. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும், இலங்கையை பொறுத்த வரைக்கும் இடையிடையிலேயே வெயில் இடைவெளி கொடுத்தாலும் அதில் பெரிய அளவிலே வெயில் வாட்டிடாது. கடந்த ஆண்டு போல் 111, 110 தமிழ்நாட்டுக்கு இருந்தது போலலாம் போகாது இலங்கைக்கு. ஆனால் ஆங்காங்கே ஆங்காங்கே வெயில் கொஞ்சம் கூடினாலும் தொடர்ந்து வெயிலே இருக்காது, தொடர்ந்து மழையும் இருக்காது. வெயிலும் மழையும் கடந்த வானிலை தான் இலங்கையை பொறுத்த வரைக்கும். இந்த ஆண்டு ஒரு வித்தியாசமான வானிலையாக இருக்கும் இலங்கைக்கு. இலங்கையில் மழை இருந்து கொண்டே இருக்கும். 6ஆம் தேதி வரை இடியுடன் கூடிய வெப்பச்சலன மழை, 7ஆம் தேதியும் இடியுடன் கூடிய மழை, 8, 9, 10, 11, 12 தேதிகளில் நிகழ்வு மழை கிழக்கு காற்றை கொண்டு வந்து குவித்து நிகழ்வால் மழைப்பொழிவு.
விட்டு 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 இருந்து கொண்டே இருக்கும். அது பரவலாக இருக்கும், அனைத்து மாகாணங்களுக்குமே இருக்கும். இப்போ ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், அது அனைத்து மாகாணங்களுக்கும் இருக்கும். அடுத்தபடியாக மே 15 வரைக்கும் இப்படி நிகழ்வுகளும் வெயிலும் இடையிடையே வெப்பச்சலன இடிமழையும் மாறி மாறி இருக்கும். மே 15 தேதிக்கு பிறகு மே இறுதி வரைக்கும் உள்ள நாட்களில் இலங்கையோட தென் மேற்கு பகுதி, அதாவது காலி, ஹம்மந்தோட்டா தெற்கு பகுதி மற்றும் கொழும்பு, அப்படியே கொழும்பை ஒட்டியுள்ள பகுதி வரைக்கும் தென்மேற்கு திசையிலிருந்து மேகம் வர தென்மேற்கு பருவக்காற்று போல் மழை பொழிய இடிமழை பொழிவாக இலங்கையோடு இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலம் என்பது பெரும்பாலும் இலங்கைக்கு யாழ்ப்பாணம், இந்த காலி, புத்தளத்துக்கு தெற்கு, புத்தளம் கூட வராது, யாழ்ப்பாணத்தை சுற்றுவட்டார பகுதியும் தென்மேற்கு பருவமழை இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு ஒட்டுமொத்த இலங்கைக்கும் தென்மேற்கு பருவமழை சிறப்பாக இருக்குது. காற்று சில நாள் இருந்தாலும் திடீரென்று காற்று சுழற்சி உருவாகி ஒட்டுமொத்த இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் காற்று சுழற்சி மழைப்பொழிவை, வெப்பச்சலன இடிமழைப்பொழிவை கொடுக்கும். காற்று எப்பொழுதுமே காற்று மட்டுமே இந்த வருஷம் கொடுக்காது இலங்கைக்கு. புத்தளம், யாழ்ப்பாணம், நெடுந்தீவு, தலைமன்னார்லாம் காற்று அதிகமாக இருக்கும் எப்போதுமே. இந்த வருஷம் காற்றும் இருக்கும், மழையும் இருக்கும். காற்றுனா என்ன காற்று? ஆடி மாதம் வீசக்கூடிய நம்ம காற்று அப்படின்னு சொல்கிறோமா இல்லையா, அதுதான் தென்மேற்கு பருவக்காற்று. அந்த காற்று. அதுக்கு முன்னாடி வைகாசி காற்று இருக்குது. இப்போது சித்திரையில் வைகாசியில் அந்த காற்றுக்கு அப்புறம் அப்படியே தொடர்ந்து தென்மேற்கு பருவக்காற்று, அப்புறம் ஆடி மாதத்தில் அழுத்தமான காற்று எல்லாம் இருக்கும். இடையிலையும் காற்று மட்டுமே இருக்காது, இடையில மழையும் வரும். அது உங்களுக்கு மழைப்பொழிவை தொடர்ந்து கொடுத்துக்கும். ஆனால் மழை நீரை நீங்கள் சேமித்து தான் விவசாயம் செய்யணும். வானிலை அறிக்கையோடு இணைந்து இருக்கணும். மழைநீரை சேமித்து சேமித்து வைத்துக்கொண்டு கைவசம் நீர் வைத்துக்கொண்டு கவலை இல்லாமல் விவசாயம் செய்யணும். ஆகவே மழைநீரை சேகரிப்போம். 10% இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துவோம். தொடர்ந்து வானிலை ஆய்விற்கூட இணைந்திருப்போம். அப்டேட் தெரிந்து பணி செய்து லாபம் அடைவோம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை தினசரி மழை உண்டு, இடிமழை 6ஆம் தேதி வரை ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி பெரும்பாலான இடங்களில். அடுத்தபடியாக வரக்கூடிய 8, 9, 10 தேதிக்கு 11 15 வரைக்கும் அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழை. தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.